الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு சந்திரயான் 3. அதாவது நம்முடைய இந்தியாவில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு லான்ச் பண்ண ராக்கெட்டுக்கு பேர் தான் சந்திரயான் 3. இப்போ ரீசெண்டாக 2 மந்த்ஸுக்கு முன்னாடி நம்ம இந்தியாவிலேருந்து வந்து லான்ச் பண்ணாங்க. நம்முடைய முன்னோர்கள் காலத்தில் வந்து அதாவது சந்திரனுக்கு வந்து மனிதனால் போகவே முடியாது, அது வந்து சாத்தியமில்லாத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ தான் 1967 அமெரிக்காலேருந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக ராக்கெட்டை வந்து சந்திரனுக்கு வந்து அனுப்பி செக் பண்ணி பார்க்குறாங்க. அதாவது மனிதனால் அங்கே போய் இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்க்குறாங்க. அப்போ சயின்டிஸ்ட்லாம் வந்து ப்ரூஃப் பண்ணுறாங்க, மனிதனால் சந்திரனில் போய் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி ப்ரூஃப் பண்ணுறாங்க. ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 1400 வருஷத்துக்கு முன்னாடியே சூரத்து ரஹ்மானுங்கிற அத்தியாயத்தில் ஆயத்தை இறக்கி வச்சிருக்கான். என்ன ஆயத்து அப்படின்னா, யா மஅஷரல் ஜின்னி வல் இன்சி இன் இஸ்ததஅதும் அன் தன்ஃபுது மின் அக்தாரிஸ் ஸமாவாதி வல் அர்த். மனித ஜின் கூட்டத்தார்களே, வானங்கள் பூமியை தாண்டி அதோட எல்லையை தாண்டி நீங்கள் போக முடியும். அது எப்போ போக முடியும் அப்படின்னா, ஃபன்ஃபுது லா தன்ஃபுதுன இல்லா பிசுல்தான். நீங்கள் என்ன பண்ணணும், அப்படி போகணும் அப்படின்னா ஒரு ஆற்றலை நீங்கள் தயாரிப்பீங்க, சிந்திச்சு தயாரிங்க. இந்த மாதிரி ராக்கெட் போல் ஒரு ஆற்றலை நீங்கள் சிந்திச்சு தயாரித்து அதன் மூலிமா நீங்கள் எங்கே போகலாம் அப்படின்னா சந்திரனுக்கு உங்களால் போக முடியும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே குர்ஆன் ஆயத்தை இறக்கிட்டான். ஆனால் இது எப்போ ப்ரூஃப் பண்ணாங்க அப்படின்னா 1967 தான் வந்து ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. இன்னும் சந்திரனில் பல விஷயங்கள் வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் ஒன்று என்ன அப்படின்னா, நிலவுல 14 நாட்கள் வந்து பகலாகவும் 14 நாட்கள் வந்து இரவாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ நம்ம பூமியில் எப்படி நின்றுக்கிட்டு இருக்கோமோ அதே மாதிரி நம்மளால் நிற்க முடியாது எங்கே நிலவுல போய். ஏன் அப்படின்னா பூமியை விட நிலவுல வந்து புவியீர்ப்பு விசை வந்து 6 மடங்கு குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் அவங்களால குதிச்சு தான் போக முடியும், அவங்களால நடக்க முடியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம பூமியை பொறுத்த வரைக்கும் மழை வெயில் சீசன் வந்து நமக்கு மாறி மாறி வரும். ஆனால் அதுவே நம்ம நிலவுக்கு போயிட்டோம் அப்படின்னா அந்த மழை வெயிலுங்கிற வந்து சீசன் வந்து நமக்கு மாறாது. அதனால தான் சொல்கிறாங்க, நிலவுல போய் மனிதனால் இயல்பான வாழ்க்கை வாழ முடியாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ நம்மளே வந்து நிலவுல போய் இருக்க முடியுமான்னு கேட்டால் முடியாது. நிலவுடைய ஒரு நாள் வந்து பூமியில வந்து 27 நாட்கள் வந்து இருக்கும். அப்போ தான் நிலவுல ஒரு நாள் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இந்த சந்திரயான் வந்து 27 கிலோ எடையுள்ளதாக இருக்குது. இந்த சந்திரயான் 14 நாட்கள் மட்டும்தான் வந்து உயிரோடு இருக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னும் அதனுடைய சக்தி எங்கேருந்து எடுத்துக்கும் அப்படின்னா சூரியன் தான் வந்து எடுத்துக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
நம்மளால இந்த சந்திரன்ல போய் இருக்க முடியாது. ஆனா அல்லாஹ் தஆலா அதற்கு மாற்றமா நமக்கு ஒரு பூமிங்கிற அருட்கொடையை நமக்கு கொடுத்திருக்கான். அந்த பூமியை நமக்கு விரிப்பா விரிச்சு அதை நமக்கு தங்குமிடமா நமக்கு ஆக்கி கொடுத்திருக்கான். அல்லாஹ் கொடுத்த அந்த நிஅமத்துக்கு நம்ம அதிகமா ஷுக்ர் செஞ்சு அல்லாஹ்வுடைய ஆற்றலை நம்ம அதிகமா சிந்திக்கக்கூடியவங்களா இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
المشاعر أخفيها قد أشرقت الشمس عليها.